Hi friends, welcome to our channel. வாங்க வீடியோ கிளப்பலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் புதினா சட்னி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு கடாய் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிறேன். இஞ்சி சேர்த்துக்கலாம், பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக வர வரைக்கும் வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வந்து கோல்டன் ப்ரௌனாக வந்துடுச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். புதினாவை க்ளீன் பண்ணி நல்லா அலசி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஆறின பிறகு மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். ஒரு கடாய் வச்சு அதில் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக தாளிப்புக்கு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் பெருங்காயம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க துவையலை உள்ளே சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you, bye.